Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, BLLB பெருசா LLB பெருசா, ரெண்டில் எது படித்தா பெட்டர் அப்படிங்கிற ஒரு டவுட்டை ஜென்ரலாக லா பற்றி அட்மிஷன் பற்றி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தெரியாதவங்க வந்துட்டு கேட்குறீங்க. ஸோ நானும் நிறைய முறை இதுக்கு வந்துட்டு கமெண்ட்ஸில் ஆன்சர் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு பொதுவாக ஒரு வீடியோ போட்டுடலாம் தான் எனக்கு இந்த வீடியோ போட போகிறோம். தொடர்ந்து அட்மிஷனை பற்றி பல தகவல்களை வந்து நம்ம மலைத்துளி சார்பாக இப்போ ரொம்ப ஆக்டிவாக வந்துட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் நம்ம மலைத்துளியை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு இன்னும் அப்டேட்ஸ் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட இன்ஸ்டா பேஜஸை ஃபாலோ பண்ணுங்கள். நான் இன்ஸ்டண்ட்டாக அதில் சில அப்டேட்ஸ்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதற்கு மேலேயும் நம்ம டீமோட இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, BLLB பெருசா LLB பெருசா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். BALLB அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் 12th standard complete பண்ணியிருக்கீங்க அப்படின்னா BLLB வந்து படிக்க முடியும். இந்த BLLB என்ன ஒரு புதுமையான ஒரு விஷயம்னா, கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் நீங்கள் இந்த சட்டப்படிப்பை வந்து படிக்கணும். இதுதான் காமனாக BLLB அப்படிங்கிறது. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் 12th முடிச்சுட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பேசிக்காகவே அந்த 12ஆம் வகுப்பு நீங்கள் என்ன குரூப் எடுத்திருந்தாலுமே சரி, அந்த குரூப்க்கு அப்புறமேட்டி அதோட நாலேஜ் மட்டும் தான் இருக்கும். அதை தாண்டி டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எந்த நாலேஜும் உங்களுக்கு இருக்காது. அதனால தான் சட்டப்படிப்பு 12th முடிச்சவங்களுக்காக BLLB அப்படிங்கிற இந்த 5 ஆண்டுக்கான சட்டப்படிப்பை வந்து நம்ம படிக்கிறோம். இதில் மிக முக்கியமாக இந்த சோசியாலஜி போன்ற ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சப்ஜெக்ட்லாம் வந்து அதில் இன்க்ளூடாக இருக்கும். நான் இன்னொரு வீடியோவில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா BLLBக்கு என்னென்ன சப்ஜெக்ட் LLBக்குங்கிற ஒரு தனியான ஒரு விளக்க காணொலியை வந்து நான் பதிவிடுறேன். ஓகே, இப்போ BLLBயை பொறுத்த வரைக்கும் 5 ஆண்டுக்கான சட்டப்படிப்பு. இதில் மிக முக்கியமாக பார்க்கப்படும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 12th முடித்தவங்க படிக்கலாம். இதே LLB அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து 4 ஆண்டுகள் வந்துட்டு ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை 3 ஆண்டுகளுக்கான ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே ஒரு டிகிரி ஸ்டாண்டர்டில் நீங்கள் ஒரு பட்டதாரியாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஆல்ரெடி அங்கே டிகிரிக்கான நாலேஜ் உங்ககிட்ட இருக்கும். ஸோ அதற்கடுத்து நீங்கள் படிக்கக்கூடிய இன்னொரு யூஜி வந்து பார்த்தீங்கன்னா LLBயாக இருக்கும். அதாவது 5 ஆண்டு சட்டப்படிப்பு படிக்கிறவங்க BLLB எடுத்து படிப்பாங்க 12க்கு ஆஃப்டர். இதே வந்துட்டு நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி உங்கள்கிட்ட வந்துட்டு இந்த டிகிரிக்கான நாலேஜ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து டைரெக்டாக லா சப்ஜெக்ட்குள்ளே என்டர் ஆவீங்க. இதில் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அதெல்லாம் எதுவுமே அந்த இது வராது. டைரெக்டாக family law, constitution, IPC, CPC, CRPCன்னு டைரெக்டாக லா சப்ஜெக்ட்ஸ்குள்ளே வந்துட்டு என்டர் ஆவீங்க. இதுதான் LLB. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், BALLB அப்படின்னா 12th after 5 years படிப்போம். கொஞ்சம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இந்த சப்ஜெக்ட்லாம் ரிலேட்டடாக சட்ட ரீதியாக பார்க்கக்கூடிய சில பாடங்களை வந்து நீங்கள் படிப்பீங்க. LLB அப்படின்னா நீங்கள் டிகிரிக்கு அப்புறமேட்டி இதை படிக்கிறதால உங்களுக்கு ஆல்ரெடி டிகிரி நாலேஜ் இருக்கிறதால நீங்கள் மெயினாக லா சப்ஜெக்ட்ஸ்குள்ளே என்டர் ஆகிடுவீங்க. நம்ம என்ன சொன்ன மாதிரி IPC, CPC, CRPCன்னு. BLLBயில் வந்துட்டு ஒரு செகண்ட் இயர் தேர்ட் இயர் வரும்போதெல்லாம் நீங்கள் மெயினான சப்ஜெக்ட்ஸ்குள்ளே என்டர் ஆகிடுவீங்க. ஸோ இதுதாங்க இதுக்கான காமன் டிஃப்ரென்ஸ். அப்போ நீங்களே சொல்லுங்கள், இதில் ரெண்டில் எது பெருசு அப்படின்னா ரெண்டுமே வந்துட்டு பெருசு தான். இதில் ரெண்டுமே எந்த விதமான டிஃப்ரென்சியேஷனுமே கிடையாதுங்க. BLLB படித்தா பெருசு, LLB படித்தா சின்னது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லை. இது ரெண்டுமே நம்மளோட கல்வி தகுதியின் அடிப்படையில் எடுக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் தான். 12th BLLB, டிகிரினா LLB. இந்த ஜென்ரலான ஒரு இன்ஃபர்மேஷனை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அது பெருசாக இது பெருசாலாம் இல்லை, ரெண்டு படித்தாலுமே நீங்கள் வக்கீல் ஆகலாம், ஜட்ஜ் ஆகலாம், ஒரு லா ஸ்டூடெண்ட், ஒரு லாயர், அதாவது ஒரு லா கிராஜுவேட்ஸ் என்னெல்லாம் ஆக முடியுமோ எல்லாத்தையுமே ஆகலாம். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு கன்ஃபியூஷனே வேணாம், ரெண்டுமே சமமான ஒரு படிப்பு தான். இதே மாதிரி பல அட்மிஷன் ரிலேட்டடான தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய வலைதளத்தோட நீங்கள் வந்துட்டு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அடுத்த ஒரு காணொலியில் வந்து பார்க்குறேன். நன்றி.